கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இறைவன் இந்த மனித சமுதாயத்தை நேர்வழியை நோக்கி அழைப்பதற்காகவும் மனிதனுக்கு நன்மை எது தீமை எது என்பதை பிரித்து காட்டுவதற்காகவும் அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் பல்வேறு விதமான தூதர்களையும் அவர்கள் அந்த மக்களை எவ்வாறு வழிநடத்த வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய வேதங்களையும் அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் வழங்கியிருக்கிறான். இந்த தொடர்ச்சியினுடைய இறுதியாக அனுப்பப்பட்ட இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனக்கு வழங்கப்பட்ட இந்த இறை வேதத்தை, இந்த திருக்குரானை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்யும் போது அதை பற்றி ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார்கள். இந்த திருமறை குரான் என்பது எப்படி கடந்த காலகட்டத்திலே அனுப்பப்பட்ட ஒவ்வொரு நபிமார்களும் நான் அல்லாவிடமிருந்து வந்திருக்கக்கூடிய இறை தூதர் என்பதை அந்த மக்களிடத்திலே நிரூபிக்கக்கூடிய வகையில் அற்புதங்களை செய்து காட்டினார்களோ, அதிசயங்களை நிகழ்த்தி காட்டினார்களோ, அதுபோல இந்த திருக்குரான் எனக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அற்புதம் என்று சொன்னார்கள். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு எப்படி ஒரு கடலை இரண்டாக பிளந்தார்களோ, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய அனுமதியோடு இறந்தவர்களை எப்படி உயிர்ப்பித்தார்களோ, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளோடு இந்த பறவைகள் பேசக்கூடிய பாஷையை எப்படி உணர்ந்து கொண்டார்களோ, நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய அருளோடு இரும்பை எல்லாம் வளைத்து கவச உடையாக எப்படி உருமாற்றினார்களோ, அதுபோல இறை தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த திருக்குரான் என்பது எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் என்கிறார்கள். மாமினல் அன்பியாய் நபி இல்லா ஊத்தியமா ஆமன அலைஹில் பஷர். அனுப்பப்பட்ட எந்த ஒரு நபியாக இருந்தாலும் அவர் நபி என்று அந்த மக்கள் நம்பிக்கை கொள்ளக்கூடிய வகையிலே அற்புதங்கள் வழங்கப்படாமல் எந்த நபியும் அனுப்பப்பட்டது கிடையாது. இன்னமா ஊத்தி துவகியன் அவுஹல்லாஹு இலைய, எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் இந்த திருக்குரான், இந்த வஹி செய்தி தான் எனக்கான அற்புதம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்.